Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு விசுவாசம் ப்ளஸ் நல் மனசாட்சி ஈக்குவல் டு எப்போதும் வெற்றி. ஆதார வசனம் ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உள்ளவனாயிரு. விசுவாச மார்க்கத்தார். பவுல் அடிகளார் தம்முடைய உத்தம சீஷனாகிய தீமோத்தேயுவுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்கிறார். இந்த ஆலோசனை இன்று நமக்கும் தான். நம்முடைய வாழ்வு, வாழ்வின் போக்கு எல்லாம் வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. வேறு எங்கும் தேடி திரிய வேண்டாம் மக்களே. ஊர் ஊராக தீர்க்க தரிசனத்துக்கு அலையாதீர்கள் மக்களே. உங்கள் கையிலே இருக்கும் வேதாகம பொக்கிஷத்தை திறந்து முறையாக வாசியுங்கள். தியானத்தோடு வாசியுங்கள். எதிர்பார்ப்போடு வாசியுங்கள். ஆவியான துணை கொண்டு வாசியுங்கள். கர்த்தரால் பேசப்பட்ட வார்த்தைகள், அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள், அவைகள் நிறைவேறாமல் ஒன்றாகிலும் கீழே விடுவதில்லை. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தை பாருங்கள். அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியே வர வர, கட்டளை பிறக்க பிறக்க அப்படியே ஆயிற்று. நல்லது நல்லது என்று கண்டார் என்று பார்க்கிறோம். அதே போலத்தான் உனக்கு உண்டான தீர்க்க தரிசனங்களை நிறைவேறும். ரிசல்ட்டை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை விடாதீர்கள். இறுக பற்றிக்கொள். பவுலடிகளார் தீமோத்தேயுக்கு இப்படி சொல்லுகிறார், நீ வாக்கு பெற்றதற்கும் அதை கண்கள் காண அடைவதற்கும் இடையில் இருக்கும் பாதையை பார்த்து மருண்டு போகாதே. நல்ல போராட்டத்தை போராடு. ஜெயிப்பதற்கு நாம் போராடக்கூடிய போராட்டத்துக்கு பேர் நல்ல போராட்டம். பெற்றுக்கொள்வாய் நிச்சயமாகவே என்று தீமோத்தேயுவுக்கு பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் உண்டு. எது எது என்று பவுல் சொல்லவில்லையே. பவுலா வாக்குத்தத்தம் கொடுத்தார்? இல்லையே, கொடுத்தவர் கர்த்தர். நாம் முறையாக வாசித்து வரும்போது நமக்குள் இருக்கும் ஆவியானவர் உணர்த்துவார், இந்த வாக்குத்தத்தம் உனக்குரியது என்று சிந்தையில் வையுங்கள் என்று சொல்லுவார். உங்களுக்கு புரியும் வகையில் அதை உணர்த்துவார், அதை உறுதிப்படுத்தியும் காட்டுவார். இது உங்களை குறித்த அவருடைய விசேஷ சித்தம், வாக்குத்தத்தம் நிறைவேறக்கு கொடுக்கிற வாக்கு. சுகத்திற்கு, வளத்திற்கு, சமாதானத்திற்கு, உயர்வுக்கு, மேன்மைக்கு, பாதுகாப்புக்கு, வளர்ச்சிக்கு, குடும்ப சமாதானம் என்னவெல்லாம் கர்த்தர் பேசி இருக்கிறாரோ அத்தனை உங்களுக்கு எனக்கும் தான். உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணு. இந்த வாக்கு உங்களுக்கும் எனக்கும் தான். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம், நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று எனக்கு ஒரு காலத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருந்தார்.
திரும்ப திரும்ப இந்த வாக்கு எனக்கு வந்தது. எனக்கு அப்பொழுது புரியவில்லை. பின் ஊழியம் ஆரம்பித்த போது உணர்த்தினார். ஒவ்வொரு நாளும் அவர் கொடுக்க நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுகிறார். மோசேயோட யோசுவாவோடு பேசினது போல உன் மூலமாக பேசுவேன் என்றார். இது அவருடைய சித்தம் என் மூலமாக நிறைவேற கொடுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட வாக்கு தத்தம். மற்ற வாக்குகள் எல்லாம் எல்லாருக்கும் பொதுவானது. உங்களுக்கு புரிவதற்காகத்தான் இதை சொல்கிறேன். இந்த ஊழியம் தொடர்ந்து செய்ய முடியாதபடிக்கு எத்தனையோ தடைகள். இன்னையோடு நிறுத்திடலாம், இனிமேல் நம்மளால் முடியாது என்று நினைத்த பல நாட்கள் உண்டு. இருப்பினும் தேவ கிருபை பெற்று எழும்புவேன், எழுதுவேன், ரெக்கார்ட் பண்ணுவேன். இதுதாங்க நல்ல போராட்டம். அவர் சொன்னதை செய்வதற்கு நாம் தடைகளை எதிர்த்து எதிர்த்து ஜெயிக்கிறோமே, அதுதான் நல்ல போராட்டம். யோசேப்பிற்கு சொப்பனத்தின் மூலம் தீர்க்க தரிசனம் கிடைத்தது. அதை அடைய முடியாதபடி நடந்த போராட்டங்களை நீங்களும் நானும் அறிவோம். ஆனால் அவனோ நெட் ரிசல்ட்டை மனதில் வைத்து கொண்டான். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அது எனக்கு போதும் என்று வைத்து கொண்டான். தரிசனம் தந்தவர் உயிரோடு இருக்கிறார், அதை அவர் நிறைவேற்ற வல்லமை உடையவர், உண்மை உள்ளவர். இடையில் இந்த பாதைகளை அவர் அறிவார். அவர் என்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், நிச்சயம் நிறைவேற்றுவார் என்ற சிந்தை இதில் உறுதியாக இருந்ததினால் குழியில் போட்டாலும் சரி, வித்து போட்டாலும் சரி, ஜெயிலில் போட்டாலும் சரி, மகிழ்ச்சியாகவே இருந்தான். அவனுக்கு தெரியும் நெட் ரிசல்ட், கர்த்தர் என்னை பார்க்கிறார், என்னோடு இருக்கிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட வேலை உண்மையாக இருந்தான். இதுதான் மனசாட்சியை காத்துக்கொள்வது. நல்ல போராட்டம். விசுவாசத்தை காத்து கொண்டான். குற்றப்படுத்தினவர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக நல் மனசாட்சி உள்ளவனாக இருந்தான். இந்த வசனத்தை பாருங்கள். கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படியாக நல் மனசாட்சி உள்ளவர்களாய் இருங்கள். ஒன்று பேதுரு மூன்று பதினாறு, ஒன்று பேதுரு மூணு பதினேழையும் வாசி. உங்களுக்கு வாக்கு கிடைத்ததும் நீங்கள் மிகுந்த உற்சாகத்தோடு ஜெபிக்க ஆரம்பிப்பீர்கள், நன்றி செலுத்த ஆரம்பிப்பீர்கள், எதிர்பார்ப்பீர்கள். ஆ, கர்த்தரே வாக்கு கொடுத்து விட்டார், அதை நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார் என்று பிசாசு ஒதுங்கி கொள்ள மாட்டான். கர்த்தர் தான் இதை கொடுத்தாரா இல்லையா, நானே எடுத்துக்கொண்டேனா என்று நினைத்து புலம்பும் அளவிற்கு பிசாசு தடைகளை கொண்டு வருவான். விடாதீர்கள். உடும்பு பிடியாக வாக்கை பிடித்து கொள்ளுங்கள். கண்கள் முன்னால் இருக்கும் சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போகாதீர்கள். லாஜிக்காக திங்க் பண்ணி பாரு, இதெல்லாம் நடக்குமா என்று நண்பர்கள், குடும்ப நபர்கள் சொல்லுவார்கள். இடக்கையில் வலக்கையில் தள்ளிவிடுங்கள். ஒரே நோக்கம், கர்த்தர் சர்வ வல்லமை உடையவர், எனக்காக யுத்தம் பண்ணுவார், வாய்க்க செய்வார், வழியை உண்டாக்கி தருவார், வழியே இல்லாத இடத்தில் வழியை உண்டாக்கி தருவார், வனாந்தரத்திலே வழியை உண்டாக்கி தருவார், எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டாலும் மேலே இருந்து கதவை திறப்பார் என்று ஜெபத்தை விடாதீர்கள், அறிக்கையை விடாதீர்கள், விசுவாசத்தை உயிர் போல பிடித்து கொள்ளுங்கள். அதையே பேசுங்கள், அதையே சிந்தியுங்கள். அடைய போகிறேன் ஸ்தோத்திரம் என்று பலி செலுத்துங்கள்.
விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். விரும்பினது வரும். ஜீவ விருட்சம் என்றால் என்ன? அது வளர்ந்து கொண்டே இருக்கும், அது பெருகி கொண்டே இருக்கும், அது உயர்ந்து கொண்டே இருக்கும். நீதிமொழிகள் பதிமூணு பன்னெண்டு. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எனக்கு என்று நீர் முன் குறித்ததை கொடுத்த வாக்கை அப்படியே விசுவாசித்து சகலத்தையும் பெற்றுக்கொள்வேன். இடையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதை நீர் தகர்த்து எறிவீர். எனக்காக யுத்தம் செய்வீர். நான் ஜெயம் எடுப்பேன். இந்த நல்ல போராட்டத்தை போராடி ஜெயம் எடுக்க ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார். பிசாசு என்னிடம் குற்றம் கண்டுபிடிக்காமல் இடங்கொடாமல் நல் மனசாட்சியை காத்துக்கொள்வேன். அதற்கு உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது. சகல மகிமை உங்களுக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.